வீக்கெண்ட் வந்தாலே ஒரு காம்போ இல்லாம இருக்காதுங்க. உங்களுக்காக இப்ப ஒரு ஃப்ரீ ஷிப்பிங் காம்போ போடலாம்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த காம்போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா இருக்கக்கூடிய நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய ரெண்டு வகையான மினியேச்சர் ரோஸ் பிளான்ட் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்குங்க. மினியேச்சர் ரோஸ் ரெண்டு வரதுனால இந்த காம்போ நேம் வந்து பாத்தீங்கன்னா மினியேச்சர் ரோஸ் காம்போ டூன்னு வச்சு. உங்களுக்கு இந்த காம்போ வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி மினியேச்சர் ரோஸ் காம்போ டூன்னு சொல்லி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
லாம்
உங்களுக்கு ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா பூக்கக்கூடிய பட்டன் பன்னீர் ரோஸ் வெரைட்டி வந்து கிடைச்சிடுங்க.
ரொம்ப
ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், அதுவும் நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இந்த பேபி பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய இந்த மினியேச்சர் ரோஸ்.
இந்த
இந்த பேபி பிங்க்ல இருக்கக்கூடிய மினியேச்சர் ரோஸ் உங்களுக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். இந்த காம்போல நம்ம கொடுக்குறோம். மொத்தமா ரெண்டு வகையான மினியேச்சர் ரோஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரெடியூஸ் ஆயில ப்ரொஃபஷனல் கொரியர்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.